வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை முன் எச்சரிக்கைக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருக்கிறது கனமழையாக. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பல மாவட்டங்களிலே போதும் மழை, இடைவெளி வேண்டும் என்று பேச தொடங்கிவிட்டனர். தொடர்ச்சியாக பத்து பதினைந்து எட்டு பத்து என்று பெய்தால் அவர்களால் இப்பொழுது தாங்க முடியவில்லை. வட உள் மாவட்ட பகுதிகளில் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழை தொடங்கும் என்றும் தொடங்கிவிட்டது, பெய்ய தொடங்கியது. ஒதுக்கி கொண்டிருந்தாலும் ஒதுக்கி கொண்டிருக்கக்கூடிய இடங்களுக்கும் பெய்து கொண்டிருக்கிறது. ஓரிரு நாட்களிலே ஒதுங்கி இருக்கக்கூடிய எல்லா இடமும் பெய்ய தொடங்கினோம். இது வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை பதினைந்து பதினாறாம் தேதி நிறைவடையும். பதினேழாம் தேதி காற்று திசை மாறி பதினெட்டு பத்தொன்பது வடகிழக்கு பருவமழை தொடக்கம். ரைட். இப்போ இதுலேயே மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையே நிறைய பெய்ய போகிறது. இந்த பதினேழு இன்னும் ஒரு வாரத்திலேயே இந்த ஒரு வாரத்திலேயே நிறைய பெய்ய போகுது. அதனைத் தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னாடி பெய்யக்கூடிய தொடங்கக்கூடிய அந்த வடகிழக்கு பருவமழை அதுவும் தீபாவளி நாள்லையும் தீபாவளிக்கு முன்னாடியும் தீபாவளிக்கு பின்னும் ஒரு சீரான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். கனமழையும் இருக்கும். பத்து எட்டுன்னு பெய்யும். பரவலாக எல்லா இடத்துலையும் பத்து பெய்யாது. ஆங்காங்கே பத்து எட்டு அஞ்சு மூணு ரெண்டு இப்படியே ஒன்று ரெண்டு இருந்துகிட்டே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இப்போ கடலோரம் ஒதுக்கிட்டு இருக்கு, அதுவும் பெய்ய தொடங்கிடும். வேதாரண்யம் உட்பட பெய்ய தொடங்கிடும். ராமேஸ்வரம் உட்பட பெய்ய தொடங்கிடும். தூத்துக்குடி கடலோரம், ராதாபுரம் உட்பட எல்லாம் பெய்ய தொடங்கிடும். ரைட்டு. வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும்? வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு நம்ம சில காரணிகளை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஏற்கனவே படமெல்லாம் போட்டு காமிச்சிட்டோம். நீண்ட கால வானிலை அறிக்கையிலையும் இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். எந்த வானிலை ஆய்வு நிறுவனத்திலையும் இந்த MJO இதெல்லாம் அப்பையிலேருந்து நம்ம ஆய்வறிக்கையில் உண்டு இணைந்தது தான். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே புயல்கள் உருவாகி அங்கே இருக்கக்கூடிய நீராவியை இங்கே அனுப்பி வச்சா அது MJO. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டை ஒட்டி நிகழ்வு உருவானால் அது எம்ஜே MJO அமைப்பு.
லானினா எல்னினா எதுவுமே புரியலை. ஒரு காலத்தில் லானினா எல்னினோங்கிறத விளக்க புரிய முடியாத அளவுக்கு, புரியாத அளவிற்கு வச்சிருந்தாங்க. அது நம்ம தான் புரிய வச்சோம். ஆசியா பக்கம் வெப்பம் அதிகமாக இருந்தால் லானினா, அமெரிக்கா பக்கம் வெப்பம் அதிகமாக இருந்தால் எல்னினோ. பசிபிக் பெருங்கடல்ல, பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பக்கம் அமெரிக்கா இருக்குது, மெக்சிகோ இருக்குது, அமெரிக்க கண்டங்கள் இருக்குது, வட அமெரிக்கா தென் அமெரிக்கா இருக்குது. அதே பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பக்கம் ஆசியா இருக்குது, ஜப்பான், பிலிப்பைன்ஸ், சீனா எல்லாம் இருக்குது. இந்த சீனா ஆசியா பக்கம் உயர்ந்தால் லானினா, அமெரிக்கா பக்கம் உயர்ந்தால் எல்னினோ. இப்போ அமெரிக்கா பக்கம் உயர்ந்திருக்கு, ஆசியா பக்கம் அதை விட கூட உயர்ந்திருக்கு. சரி, அப்படின்னா நியூட்ரலா இல்லை, அங்கு இருக்க உயர்ந்த வெப்பத்தை அப்படியே கடத்தி கொண்டே வந்துட்டே இருக்கு, ஓயாது வந்துகிட்டே இருக்கு, கடத்தி கொண்டே வந்துட்டே இருக்கு. அப்போ இங்க ஏத்திக்கிட்டே இருக்கு வெப்பத்தை ஆசிய பக்கம். ரெண்டு புயல் ஹாங்காங்கை தாக்குனுச்சு, அதுக்கு முன்னாடி ரெண்டு புயல் வியட்நாமை தாக்குனுச்சு, ரெண்டு புயல் சீனாவை தாக்குனுச்சு. எத்தனை புயல் வந்தாலும் அந்த இடத்துல இருந்த வெப்பம் குறையவே இல்லை. அந்த அளவிற்கு வேகமாக அது லிங்க் கிடைச்சிருது, வெப்ப நீ நீரோட்டம் கொண்டு வந்து கொடுத்துருது. ஆக நல்ல வெப்பம், கடல் வெப்பம் இருக்கு. கடல் வெப்பம் மட்டும் இருந்தா போதாது, இருந்தா அதை தீர்ந்து போயிடும். ஒரு புயல் இருந்தால் அந்த இடத்துல தீர்ந்து போயிடும். நீரோட்டம் வலுவா இருக்கு. இதை நம்ம தான் முத முத சொல்லிட்டே இருக்கோம் அப்பையிலேருந்து. நீரோட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பருவமழை பொழிவிற்கு நீரோட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டே இருக்கோம். புயல்கள் வழித்தடத்திற்கும் நீரோட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிகழ்வுகள் உருவாகும் இடத்திற்கும் நீரோட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். எல்லாத்துக்கும் நீரோட்டம், கடல் வெப்பம், லானினா எல்னினோ அமைப்பு. அதாவது லானினா இப்பொழுது ஐஓடி. தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டிருந்த பொழுது ஆரம்பத்தில் ஜூலையிலேயே அரபிக்கடல் வெப்பம் குறைந்து விட்டது, தென்மேற்கு பருவமழை பெய்யாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அணைகள்லாம் நிரப்பாது அப்படின்னு சொல்கிறாங்களே, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்யாதுங்கிறாங்களே, போட்டு குழப்படிங்க. உறுதியாக இருக்கும். சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வருகிறது, கண்டிப்பாக வெப்பம் உயரும். அரபிக்கடலுக்கு நீரோட்டம் வந்து கொண்டிருக்கு. அது சோமாலியை கொண்டு வந்து ஏற்றக்கூடிய வெப்பத்தை அரபிக்கடலில் கொண்டு வந்து ஏற்றும். ஏற்றினதுனால தானேங்க இப்போ குஜராத் வந்த ஏற்றியதன் காரணமாக தானே குஜராத் வந்த, அதாவது விசாகப்பட்டினத்திலேருந்து மகாராஷ்டிரா போய் குஜராத் போனது, சக்தி புயலாய் ஓமன் போனது.
இன்னைக்கும் நிறைய ஏர்ந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஏறாவிட்டாலும் கேரளா கர்நாடகா கரையோரம் வெப்பம் உயர்ந்திருக்கு. அதுவே போதுமா, படுத்துட்டாலே அதிக மழை தாங்க, போகாம அங்கே படுத்துட்டாலே அதிக மழை. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் ஒட்டுமொத்தம் கொல்கத்தா கரையோரத்துக்கிட்ட முப்பது டிகிரி வெப்பம், இலங்கை முப்பது டிகிரி, மாலத்தீவு, அப்புறம் சு சுமத்ரா, இலங்கை, அந்தமான் எல்லா இடமும் முப்பது டிகிரி வெப்பம், முப்பத்தி ஒன்று கூட ஆக போகுது. இப்படி இருந்தால் என்ன ஆகும்? நீரோட்டம் நாளுக்கு நாள் பிக்கப் ஆகுது. எல்லாம் பசிபிக் பெருங்கடலில் இருந்த நீரோட்டங்க ஆண்டுக்கு ஆண்டு மிக வேகமடைகிறது நீரோட்டம். மீனவர்களுக்கு தெரியும், வலை விரித்தால் வலையை இழுத்து கொண்டு போகும் நீரோட்டம். வங்கக்கடல்ல இலங்கைக்கு கிழக்கு இலங்கையோட கல்முனை மீனவர்களுக்கு நன்றா தெரியும், நல்லா தெரியும். ஆக அந்த அளவிற்கு மிக மோசமாக இருக்கு நீரோட்டம். இது நீரோட்டத்தை எங்கேருந்து இருக்கு? குமரி கடலையும் இருக்கு, அரபிக்கடலையும் இருக்கு, வங்கக்கடலில் அதிகமாக இருக்கு. அதில் குறிப்பாக இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் அருகே அதிகமாக இருக்கு நீரோட்டம், வலுவாக இருக்கு. வெப்பம் குறைந்தாலும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு. அப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாக சாதகம். இதுலேருந்து என்னென்னா, கடல் வெப்பம் அதிகமானாலே நீராவி அதிகம் வெளியாகும். காற்று நிலநடுக்கோட்டிலேருந்து வந்தால் தான் மழை பெய்யணும் இல்லை, எங்கேருந்து காற்று வந்தாலும் மழை தாங்க இந்த வருஷம். கொல்கத்தா கிட்ட இருந்து காற்று வந்தாலும் மழை தான், அந்தமான் பையிலேருந்து காற்று வந்தாலும் மழை தான், சுமத்ரா தீவிட்டிருந்து காற்று வந்தாலும் மழை தான், நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்து காற்று வந்தாலும் மழை தான், அந்த மாலத்தீவிட்டிருந்து வந்தாலும் மழை தான், அரபிக்கடலேருந்து வந்தாலும் நாலு பக்கமும் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினால கடல் மூணு பக்கமும் கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினால நிறைய நீராவியை கொண்டு வந்து ஏற்றும். அது இல்லாமல் MJO வர வரப்போகுது. வரக்கூடிய தீபாவளி முடிஞ்சோடனே MJO வங்கக்கடல் வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரப்போகுது. அது அப்படியே பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி சோமாலிய பகுதி வரைக்கும் போகும். ஆக MJO இருந்து கொண்டே இருக்கும். அப்போ MJO இருந்தால் என்ன ஆகும்? நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நீராவியும் பம்ப் பண்ணும், நிலநடுக்கோட்டு நீராவியும் அனுப்பும். நிறைய நீராவி கொடுக்க போகுது. சரி, நீராவி நிறைய வந்தால் அதுக்கு சாதகமாக குளிர்விக்கும் அமைப்பு வேண்டும் அல்லவா? இமயமலையிலேருந்து காற்றும் வரும், குளிரும் இருக்கும், திடீரென்று கொட்டி தீர்க்கும் மழை. அதுக்கு தான் மேக வெடிப்பு மழைமா. மேக வெடிப்புன்னா பயப்படாதீங்க. மேக வெடிப்புனா ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் மேக வெடிப்பு மழை பேர் பேரு தான் மேக வெடிப்பு மழை. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் மேக வெடிப்பு மழை, அவ்வளோதான். மேகம் வெடித்து கொட்டுறதில்லை. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்யறதுக்கு பேர் மேக வெடிப்பு மழை. அந்த மாதிரி ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்யும். இன்றைக்கி உடுமலைப்பேட்டைக்கும் பெதப்பம்பட்டிக்கும் இடையில உள்ளே அரை மணி நேரத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் பெய்ஞ்சிக்கு ஒரு இடத்துல. அப்போ அதுவும் ஒரு மேக வெடிப்பு கணக்கில் தான் சேரும். இந்த மாதிரியான மழை நிறைய இடங்கள்ல இருக்குது. நேற்றைக்கு பெய்யுது பத்து சென்டிமீட்டர் பெய்யுறதுலாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பெய்யுது. ஆகவே இப்படிப்பட்ட மழைகள் இந்த ஆண்டு நிறைய இருக்குது. நூறு நாள் இந்த ஆண்டு மழை.
அக்டோபர் பத்துலேருந்து நவம்பர் பத்து, டிசம்பர் பத்து, ஜனவரி பத்து வரைக்கும், டிச ஜனவரி இருபத்தாறு வரைக்கும் ஒரு தொண்ணூறு பத்து நூறு நாள், நூறு நாளைக்கு பருவமழை வலுவாக இருக்கும். நிறைய மழை, இடைவெளியே இருந்தாலும் ஒரு நாள் தான் இருக்கும், ரெண்டு நாள் தான் இருக்கும், உடனே மழை. எங்கே நிகழ்வு இருந்தானே, விசாகப்பட்டினத்துக்கிட்ட போய் கரை கடந்தாலும் கன்னியாகுமரிக்கும் மழை உண்டு, நீலகிரிக்கும் மழை உண்டுன்னு சொல்லிட்டோம். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அந்த அளவிற்கு முக்கடல் காற்று உள்ளே நுழையும், நீராவியை கொண்டு வந்து கொட்டும், இரு காற்று இணைவால் மழைப்பொழிவை கொடுக்கும். பாருங்க, பொறுத்திருந்தான் பார்க்க போறீங்க. நமக்கு தேவை பற்றாக்குறையால் பிரச்சனை கிடையாது, அதிக மழையால் தான் பிரச்சனை இருக்கு. கடலோரம் நிறைய பிரச்சனை இருக்கு. ஆகவே முன்னெச்சரிக்கை தேவை, வடிகால் வசதியை சரி செய்யணும், அவ்வளோதான். இதுதான் நமக்கு இந்த வருஷம் வந்து காற்று பாதிப்பு பெருசாக இருக்காது. ஆனால் அதுவும் பெருசாக புயல்ங்கிற பேரில் இருந்தாலும் மழை தான் அதிகம் கொடுக்கும். மழை மழை மழை, நீர் நீர் நீர், இதுதான் நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அது சென்னையிலேருந்து டெல்டா வரைக்கும் அதிகமாக இருக்குது, நம்பர் ஒன். அதுக்கடுத்தது வட உள் மாவட்டங்கள். ஏற்கனவே வட உள் மாவட்டங்கள் ஏரியெல்லாம் நிரம்பியிருக்கு, அணையெல்லாம் நிரம்பியிருக்கு, உள்ள அணையெல்லாம் திருவண்ணாமலையெல்லாம் நிரம்பியிருக்கு, சாத்தனூர்லாம் எல்லா அணையும் நிரம்பியிருக்கு. எல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போவே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே சென்னை ஏரி நிரம்பியிருக்கு, எல்லாம் நிரம்பியிருக்கு. ஆக இப்போ எல்லாம் சூழ்நிலையை பார்க்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் கொடைக்கானலுக்கும் மழை இருக்குங்க. மிக கனமழை பொழிவுலாம் இருக்குது அங்கேயும். வட பல ஆண்டுகளுக்கு பிறகு வடகிழக்கு பருவமழையில் வட மலைப்பகுதிகளில் மழை பெய்யும்போது கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவை மலைப்பகுதிகளுக்கு. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல், தேனி மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரிக்கும் எல்லா பகுதிக்கும் பெய்ய போகிறது வடகிழக்கு பருவமழை. நிறைய மழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வடிகால் வசதியை சரி செய்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அறிக்கையை பிறருக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த தகவலை ஃபார்வர்ட் செய்து அவர்களையும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளவும், அவர்களையும் அப்டேட்ஸ் பார்க்க சொல்றதுக்கு எப்படி பார்க்கணும், எங்கே பார்க்கணும், அவர்களுக்கும் அவர்களை சொல்லிக் கொடுத்து இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.